என்னது இது? நம்ம வீடு தானா? வீடே இவ்வளோ அமைதியா இருக்கு. உள்ள அக்கா அத்தையுமே ரெண்டு பேரையும் சமத்தா சண்டை போடாம இருக்காளா? ஒருவேளை அவளுக்கு ஞாபக சக்தி வந்துடுத்தோ? இல்ல புயலுக்கு முன்னாடியும் பின்னாடி அமைதியா இருக்குமே அந்த மாதிரி சுச்சுவேஷனா? சரி சரி, நல்லதே நினைப்போம். அக்கா அத்துமேர், நான் வேலைக்கு கிளம்புறேன், வாசக்கதை தாப்பா போட்டுவோங்க.
டேய், என்னடா இது கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே கிளம்புற?
என்னது இந்த ட்ரெஸ் நமக்கு கோமாளி மாதிரி இருக்கா?
பின்ன இல்லையா, வயசு பிள்ளையா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போனா தானே வயசு பொண்ணுங்க உன்னை பார்த்து சைட் அடிப்பாங்க. இதெல்லாம் நான் உனக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வயசுலயும் உனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நான் ஒருத்தன் இருக்கேன் பாரு, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
அத்துமேர், இப்போ நீங்க பண்ணது எனக்கு அட்வைஸா? கருமம் கன்றாவி. வயசு ஆக ஆக புத்தி பேதலிக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் அதை நேரில் பார்க்கறேன்.
லாலா, யாருக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்ற? என் ஆத்துக்காருக்கா? அவர் என்னைக்குமே என் கண்ணுக்கு ராஜா தாண்டா.
பாதி கண்ணில் பார்க்கும்போது இவர் உனக்கு ராஜாவா? மறுபடியும் அழிச்சு அடித்து ஆரம்பிச்சிட்டியா?
பாத்தியாடா, இந்த வயசுல என் ஆத்துக்காரி என்னை எப்படி கொஞ்சரா? இந்த மாதிரி உன்னை கொஞ்சத்துக்கு உனக்கு ஒருத்தி வேண்டாமா? அதுக்காவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடா.
பல்லு போற வயசுலயும் கிழவனுக்கு லொல்லு போகல.
என்னடா மைண்ட் வாய்ஸா? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா எங்க பாரம் குறைஞ்சிடும்டா.
உங்களுக்கு பாரம் குறைஞ்சிரும், ஆனா எனக்கு பாரம் ஏறிடுமே. அத்திமே, நான் உங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டின்னு முழிக்கிறது போறாதா? இன்னும் அவ வேற வந்து அவஸ்தை பண்ணுமா?
டேய் லாலா, இந்த கூலிங் கிளாஸ மாட்டிண்டு நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டுண்டு நீ தெருவுல இறங்கி நடந்தேன்னு வச்சுக்கோ, உன் பின்னாடியே மாட்டு பொண்ணு வந்துருவாடா.
அக்கா அக்கா அக்கா, எனக்கு கேட்குறது ஒரே அக்கா, நீ ஏன் எனக்கு இப்படி அட்வைஸ் பண்ற? ஏன் உனக்கு இப்படி விபரீதமான ஆசை? நான் இதை மாட்டிட்டு ரோட்ல போனா மாட்டு பொண்ணு பின்னாடி வரமாட்டா, மாடு மிரண்டு என்னை துரத்துட்டே வரும். நான் முன்னாடி போவேன், அது பின்னாடி வரும். தயவு செய்து என்னை டார்ச்சர் பண்ணாதக்கா, நான் ஆஃபீஸில் போய் வேலை செய்யணும். நான் போயிட்டு வரேன். இந்த அத்திமேர், வாசக்கதை தாப்பா போட்டுருங்கோ, வேற எவனா வந்து மாட்டிக்க போறான்.
கண்ணாடிய குடு.
பட
போடாவா?
ஏண்டி பர்வதா, கழுத மாதிரி இவனுக்கு வயசு ஏறிண்டே போறதுங்கிறத இவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எதை சொன்னாலும் இந்த காதல வாங்கி அந்த காதல விட்டுடுறான்.
அவன் கிடக்குறான் விடுங்கோ. இந்த ஆத்துக்கு நீங்க தான் லீடர், நீங்க சொல்றபடிதான் எல்லாரும் கேட்கணும்.
அடியே பர்வதா, என் லைஃப்லயே இன்னைக்கு தாண்டி நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என் அசட்டு பொண்டாட்டி கூட இன்னைக்கு ரொம்ப அழகா பேசுறான். நீ அழகா இல்லைன்னாலும் உன் பேச்சு ரொம்ப அழகா இருக்குடி.
சரி சரி, போதும் போதும் வழிஞ்சது. வழியிற வயசுல எல்லாம் வழியில, இப்ப போய் வழிஞ்சுண்டு. முதல்ல லாலாவுக்கு ஒரு வழிய பாருங்கோ. புரோக்கருக்கு போன் பண்ணி சீக்கிரமா வர சொல்லுங்கோ.
இத பண்றேன், அதுக்கே இப்படி மொணமொணக்கிற?
ஐயோ, அத்தி பேர் ஃபோனில் பேசுகிறார், மறுபடியும் அழிச்சு அடித்து ஆரம்பிச்சுட்டாரா? அங்கே தான் ஆற்றுல பண்ணுறது போறாதுன்னு சொல்லிட்டு இப்போ செல்ல வேற பேச ஆரம்பிச்சுட்டார். ஹலோ
ஹலோ, புரோக்கர் பொன்னுசாமியா?
ஆ சொல்லுங்க.
லாலாவுக்கு அதான்டா என் ஆத்துக்காரியோட தம்பிக்கு பொண்ணு பார்க்க சொன்னனே, என்ன ஆச்சு? அவனை பத்தி டீடைல்ஸ் எல்லாம் கேட்டிய, சொல்றேன் குறிச்சுக்கோ.
தேவையில்லை, நானே சொல்கிறேன். அவன் பேரு லாப்பாயின் லக்ஷ்மணன், வயசு 58, ஹோட்டலில் இன்சார்ஜாக வேலை பார்க்குறார்.
அடேடே, வெரி குட் வெரி குட், அப்படியே சொல்றியே.
இன்னும் சொல்கிறேன் கேளுங்கோ. தினமும் உங்ககிட்ட சிக்கி சின்ன பின்னமாயின்னு இருக்கார். கரெக்டா?
நேர்ல பார்த்த மாதிரியே சொல்றியே.
நேரில் பார்த்த மாதிரி இல்லை, நேரில் பட்டதுனால தானே சொல்கிறேன். அத்தி பேர், நான் தான் லாலா பேசுகிறேன்.
ஐயோ,
எங்கிட்டயே எனக்கு பொண்ணு பார்க்க சொல்கிறேன்ல, உங்களை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து அழிச்சாட்டியம் பண்ணுறீங்களா நீங்கள்? வந்து உங்களை பேசிக்கிறேன். வைங்க முதல்ல போன, இதை வரேன்.
ஐயோ கடவுளே.
என்ன பூஜா, ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்கீங்க? நீ என்ன சொல்ல வந்தீங்கன்னு நானே சொல்லட்டுமா? என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை லவ் பண்ணல, ஃப்ரெண்டாக தான் பழகினேன். எல்லாரும் உங்களை கட்டிக்க சொல்லி கம்பல் பண்ணும்போது எனக்கு கோவம் வந்தது, கத்திட்டேன். No hard feelings. இதுதானே சொல்ல வந்தீங்க? Pooja, really I don't have any hard feelings.
Venkat, நான் வாழ்க்கையில யாரையும் புண்படுத்தினதே இல்லை, புண்படுத்தணும்னு நினைச்சது கூட இல்லை. நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ஃபேக்ட் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட ஃப்ராங்க் நேச்சர், உங்களோட சில்லான ஆட்டிடியூட், இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அமெரிக்கன் கல்ச்சர்ல வளர்ந்தவங்க நீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் லவ்க்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைச்சேன். பட் மேரேஜுக்கு ப்ரப்போஸ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. You know what, ஒரு ஃப்ரெண்டா என்னால் உங்களை ஏற்றுக்க முடிஞ்சது. ஆனா லைஃப் பார்ட்னரா
Pooja, first of all I'm sorry. நானும் உங்க கூட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், நான் உங்களை லவ் பண்ணவே இல்லை. அழகா இருந்தீங்க, அன்பா பழகினீங்க. சரி, இவங்களை லைஃப் பார்ட்னர் எடுத்துக்கிட்டா எனக்கு கிடைக்காத அன்பு பாசமும் கிடைக்கும்னு நினச்சேன். என்ன அதை நேரடியாக உங்ககிட்ட கேட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. எல்லாத்தையும் அமெரிக்கா லெவலில் அட்வான்ஸாக யோசிச்சேன் நான். இந்த விஷயத்தில் நான் இந்தியன் ஆயிட்டேன். நம்ம கலாச்சாரப்படி முறையாக பொண்ணு கேட்டு போவோம்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொன்னேன். அவங்களும் ஒன்று என்ன நினச்சி பார்த்துட்டு டீப் இமேஜினேஷன் போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்.
சாரி, என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ, மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க Venkat, please. You still my best friend, okay? ஒரு விஷயம் தெரியுமா, என் மனசுல இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் நான் எப்படி உங்ககிட்ட வெளிப்படையா சொல்லுவேன்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் கவலைப்பட்டேன். பட் நீங்க இதெல்லாத்தையும் இவ்வளோ ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க. You truly a gem of a person. <laughs> Great. I think எனக்கு தான் உங்க கூட வாழ கொடுத்து வைக்கல. பட் you don't worry, உங்களை மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணுங்கெல்லாம் லைன்ல வந்து நிக்க போறாங்க பாருங்க. <laughs>
என்ன தேத்துறீங்களா? I am not a kid.
Okay,
எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது பூஜா, ஆனா எனக்கு நீ கிடைச்சிருக்க. ஐ மீன் என் ஃப்ரெண்டா. I am happy with that. நம்ம ஃப்ரெண்டை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே?
ஷியோர், கண்டிப்பா கண்டினியூ பண்ணலாம் வெங்கட். எப்பவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.
சரி, எனக்கு பசிக்குது, ஏதாவது ஆர்டர் பண்ண.
Oh sure. Excuse me,
சொல்லுங்க மேடம், என்ன வேணும் மேடம்?
என்ன டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு?
டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, பொங்கல், பூரி எல்லாமே இருக்கு.
ஓகே,
தந்தூரி ஐட்டம்ஸ், சைனீஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு மேடம்.
நூடுல்ஸ் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு மேடம்.
Noodles okay right?
எனக்கு நூடுல்ஸ் தான். Okay,
நூடுல்ஸா?
Okay, எனக்கு ஒரு தோசை.
தோசை.
இப்போ போதும் அது.
Okay madam.
குடிக்கிறதுக்கு எதுவும் வேண்டாமா?
இதை முதல்ல சாப்பிட்ருவோம்.
ஓகே, All right.
ம். <laughs> ஐயோ,
ஆ, பெருசுக்கு இந்த வயசுலயும் கண்ணு நல்லா தெரியுது, கண்ணாடி போடாம பேப்பர் படிக்குதே.
காது நல்லா கேட்கறது எனக்கு.
நமஸ்காரம்.
வாப்பா வாப்பா, உட்காரு உட்காரு. நன்னா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு புது வீடு பிடிச்சிருக்கா? சௌகரியமா இருக்கா?
நன்னா பிடிச்சிருக்குப்பா. நான் ஒரு ஏழை பிராமணன், இவ்வளோ பெரிய வீடு கட்டுக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. கண்ணில் கூட இப்படி ஒரு வீடு கட்ட முடியாது என்னால். ஆமாம், ஒன்று என்ன தெரிந்த காம்பவுண்டில் பழையபடி எல்லாம் குடி வந்துட்டாங்களா?
நீங்க வந்துட்டேன், எங்க ஃபேமிலி வந்தாச்சு, லாலா ஃபேமிலியும் வந்தாச்சு.
ஆ
இன்னும் யாரு? பரத், உமா, பூஜா இவங்க வர வேண்டியதுதான் பாக்கி.
ஆமாம், பரத் என்ன பண்ணுறான்? அடுத்ததாக படம் பண்ணுறானா?
ஃபர்ஸ்ட் படம் தான் சூப்பர் டூப்பர் ஹிட்னு உங்களுக்கே தெரியுமே.
ம்,
அடுத்த படத்துக்கான ஸ்டோரி டிஸ்கஷன் முடிச்சாச்சு, ஷூட்டிங் போக வேண்டியதான் பாக்கி.
பேஷா முழுகுறான் அவன். ஏன்னா காமாட்சி அனுகிரகம் அவனுக்கு பரிபூர்ணமாக இருக்கு. புரியுதா அவனுக்கு? ஆமாம், இந்த வீட்டை சுற்றி கூட பார்க்க வரலையா அவன்? ஏன்?
இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, முதல்ல கொஞ்ச நாள் பொண்டாட்டி பின்னால சுத்தி சுத்தி வரட்டும், அப்புறம் வீட்டை சுத்தி பார்க்கலாம்.
ஆ,
பரத் வாழ்க, பரத் வாழ்க, பரத் வாழ்க, பரத் வாழ்க.
ஆஹா, ஐயோ, ச்சே.
ஐயோ, இவன் எங்க வந்தான்? யானை வரும்னு பார்த்தா லத்தீனா வருது.
அண்ணன் பரத் வாழ்க, அண்ணன் பரத் வாழ்க, அண்ணன் பரத் வாழ்க, அண்ணன் பரத் வாழ்க, அண்ணன் மாதனன் வாழ்க, ஐயா குருக்கள் வாழ்க.
டேய் டேய் டேய், என்ன வாழ்கன்னு சொல்லாதான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இது என்ன பப்ளிக் மீட்டிங்கா இல்ல உன் ரசிகர் மன்ற ஆபீஸா? தேவையில்லாம இங்க வந்து கோஷம் போட்டுட்டு இருக்க.
அண்ணே, மழை வர்றதுக்கு முன்னாடி மண் வாசனை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோஷங்கள்லாம் இருக்கணும். இந்த பாருங்க, படத்துல எல்லாம் தீ மியூசிக் இருக்குமே, அது மாதிரி நான் வந்தேன்னா இந்த மாதிரி கண்டிப்பா கோஷம் இருக்கும்னே.
ரொம்ப ஓவரா சீன் போடுற, நீ திருந்த மாட்ட போல இருது. பாரு, மக்களா பார்த்து பெருசா போட போறாங்க, அப்பதான் நீ திருந்துவ.
கடமையை செய்யும் போது 1000 தடங்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி வந்தா தான் இலக்கை அடைய முடியும்.
ஏண்டா குமார், ஏன்டா அப்படி அநியாயம் பண்ற?
என்ன
உன் இலக்கு என்ன சொல்லு?
ஐயா நீங்க வேற, இவனுக்கு ஏது அந்த புண்ணாக்கெல்லாம்? அவன் ஏதோ வாய்க்கு வந்தது உழையின்னு இருக்கான், நீங்களும் அதுக்கு விளக்கம் கேட்டுட்டு இருக்கேள். இவன் கூட பேசினால் காதுல ரத்தம் வந்துடும், ஜாக்கிரதை.
மனுஷன் நினைச்சிட்டு இருக்கான்பா, தெரிஞ்சுப்பா அது என்னன்னு.
That's good. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். சொல்றேன் கேளுங்க. அதாவது
டேய் நிறுத்துறா, இங்க எதுக்கு வந்த அதை சொல்லு முதல்ல.
என் தலைவன் பரத் இங்க குடி வரதா கேள்விப்பட்டேன். இந்த வீடு எப்படி இருக்கு, வசதி வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கான்னு பரிசீலனை பண்ணி அப்ரூவ் பண்ண வந்தேன்.
டேய் நீ திருந்தவே மாட்டியாடா? குருக்களையா நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன் இவன் என்னையே கெடுத்துருவான். என்ன என்ன நீங்க 10 நிமிஷம் கிட்ட பேசி பாருங்க, இந்த வயசுல உங்களையே கெடுத்துருவான். ஜாகிரதை.
டேய் வாடா இங்க, ஏதாவது வேலைக்கு போகலாம் இல்ல, ஏன்டா பரஸ்பரம் கெடுத்துட்டு இருக்க?